என் அன்பு தமிழ் நண்பர்களே, அன்பர்களே, உங்களை தெய்வீக குரலில் மனித குரல் என்ற இந்த தலைப்பில் மறுமுறை சந்திப்பதில் மகிழ்வு கொள்ளும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குறள்களுக்குண்டான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால வாழ்வில் மனித வாழ்வில் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருள்களாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலம் பொருந்தும் என்பதை இதன் மூலம் நாம் உணரலாம். திருக்குறளின் கருத்தையும் கதையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய செய்நன்றி அறிதல் அதிகாரத்தில் குறள் ஏழாம் குறளை பார்க்கப் போகிறோம். இது எண்ணிக்கைப்படி நூற்றி ஏழாம் குறள். குறள் என்னவென்றால், எழுமை எழு பிறப்பும் உள்ளுவர் தங்கள் விழுமன் துடைத்தவர் நட்பு. இதன் பொருள் என்னவென்றால், தம் துன்பத்தை போக்கியவரின் நட்பை ஏழேழு பிறப்பிலும் நல்லவர் எண்ணுவர். கதையை பார்ப்போம். அமெரிக்க கென்னடி இன்டர்நேஷனல் ஏரோட்ரோமில் கதிர்மணி வானத்தில் இந்தியா நோக்கி சென்று கொண்டிருந்த விமானத்தை பார்த்து கையசைத்தார். நினைவுகள் விமானத்தை முந்திச் சென்று கொண்டிருந்தன. சின்னு என்ற சின்னசாமி, கண்ணு என்ற கண்ணம்மா ஏழை தம்பதிகளின் புதல்வன் கதிர்மணி. கும்பகோணம் அருகில் உடையார்பாளையம் ஜமீன்தார் சவுந்தரராஜன் மனைவி சுந்தரவல்லி தம்பதிக்கு குழந்தைகள் கிடையாது. பலவித மருத்துவத்திற்கு பிறகு சுந்தரவல்லி கர்ப்பமானார். கண்ணம்மாவும் கர்ப்பமாக இருந்தார். துரதிருஷ்டவசமாக ஜமீன் சவுந்தரராஜன் புற்றுநோயால் பாதிக்கப்பட்டு வாழ்நாட்களை எண்ணிக்கொண்டிருந்தார். குழந்தை பிறப்பிற்கு மருத்துவமனையில் சேர்ந்த கண்ணம்மா சுந்தரவல்லி இருவருக்கும் ஆண் குழந்தைகள் பிறந்தன. ஆனால் சுந்தரவல்லி குழந்தை உடனே இறக்க பிரச்சனை உருவானது. சுந்தரவல்லி மருத்துவர் மூலம் சின்னசாமி கண்ணம்மாவுடன் கெஞ்சி பேசி அவர்களது குழந்தையை தான் பெற்ற குழந்தையாக ஜமீன்தாரிடம் காட்டி அவருடைய கடைசி நாட்களை நிம்மதியாக கழிக்கச் செய்தார். அவரது இறப்பிற்கும் பின்னும் சுந்தரவல்லி கதிர்மணியை தன் சொந்த மகனாக எண்ணி பொறுப்புடன் படிக்க வைத்து தலை சிறந்த ஐடி பொறியாளராக செய்தார். கதிர்மணி உயர்நிலைப் பள்ளியில் படிக்கும் போது சுந்தரவல்லி ரகசியமாக அவருக்கு அவரது பெற்றோரை அறிமுகம் செய்து அவர்களுடன் பழகவும் ஏற்பாடு செய்தார். கதிர்மணி படிப்பு முடித்து அமெரிக்காவிற்கு வேலைக்காக சென்றபோது அவரது பிறப்பு உண்மை ஊர் அறிய ஜமீன் உறவுகள் கதிர்மணியை புறக்கணித்தனர். அந்த மனக்கவலையிலேயே சுந்தரவல்லி காலமானார். தன் உண்மை பெற்றோரான சின்னசாமி கண்ணம்மாவை ஆதரித்த கதிர்மணி அவர்களது விருப்பப்படி தேவியை மணந்தார். மகன் பிறந்தபோது சவுந்தரராஜன் என்று பெயரிட்டு வளர்த்தார்.
சின்ன சாமி கண்ணம்மா அமெரிக்கா வந்து சிறிது காலம் தங்கி பின் உடையார்பாளையம் சென்றனர். அங்கு வசதிகளுடன் பெற்றோர் வாழ கதிர்மணி ஏற்பாடு செய்திருந்தார். கதிர்மணி மகன் சவுந்தரராஜன் அங்கேயே படித்து அமெரிக்க பெண்மணி ஜூலியை மணந்து ஒரு மகளை பெற்றார். பிறந்த பெண் குழந்தைக்கு சுந்தரவல்லி பெயரை வைத்த போது சவுந்தரராஜனுக்கு ஜூலி எதிர்ப்பு இருந்தது. ஆனால் கதிர்மணி பிடிவாதம் வென்றது. இந்தியாவில் சின்னசாமி கண்ணம்மா வாழ்வு வசதியாக இருந்தாலும் ஜமீன் குடும்ப தொந்தரவு அதிகம் இருந்தது. ஜமீன்தார் சவுந்தரராஜன் இறப்புக்கு பிறகாவது உண்மையை சின்னசாமி கண்ண கண்ணம்மா சொல்லியிருக்க வேண்டும். மறைத்தது ஜமீனை அடைய என பல தொந்தரவுகள் செய்தனர். சின்னசாமி கண்ணம்மா இவற்றை கதிர்மணியிடம் சொல்லவில்லை. கதிர்மணி இந்தியாவிற்கு வந்தால் ஆபத்தாகிவிடும் என்றும் பயந்தனர். ஒரு சமயம் கார் விபத்தில் சின்னசாமி கண்ணுசா கண்ணம்மா இறந்ததாக தகவல் வர கதிர்மணி வந்து வருந்தி ஈமச்சடங்குகள் செய்து அவர்கள் வாழ்ந்த வீட்டில் அவர்களது படங்களை வைத்து வணங்கி மனம் நொந்து அமெரிக்கா திரும்பினார். சமீபத்தில் கொரோனாவில் மனைவி தேவியும் இறக்க அவர் அனாதையானார். மகன் மருமகள் பேத்தி வேறு இடத்தில் வேலை நிமித்தமாக இருந்தனர். இவர் ஓய்வு எடுத்து வாழும் இடம் வேறு. கடைசியாக மகன் சவுந்தரராஜன் சந்திக்க வந்தபோது அவரிடம் சில பொறுப்புகளை விவரங்களை ஒரு கவரில் கடிதமாக எழுதி கொடுத்து இந்தியா செல்ல வேண்டிக்கினார். உடையார்பாளையம் சென்று செய்ய வேண்டியவற்றை மற்ற விவரங்களை அந்த கடிதம் மூலம் அறிந்து செய்ய சொன்னார். உடையார்பாளையம் வந்த மூவரும் கடிதத்தை படித்தனர். சின்னசாமி கண்ணசா கண்ணுசா கண்ணம்மா சுந்தரவல்லி ஜமீன் விஷயங்கள் கதிர்மணி வாழ்வில் செல்வம் உணர்வு பூர்வமான திருப்பங்கள் தந்ததை அறிந்தனர். கதிர்மணி சொன்னபடி சின்னசாமி கண்ணம்மா படங்களுடன் ஜமீன்தார் சவுந்தரராஜன் சுந்தரவல்லி படம் வைத்து வணங்கினர். ஜூலி ஆவற்றை அறிந்து மனம் கலங்கி கதிர்மணியின் விருப்பத்திற்கு ஒத்துழைத்தார். சுந்தரவல்லி கண்ணம்மா ட்ரஸ்ட் ஒன்று உண்டாக்கி சமூக கல்வி சேவைகள் செய்ய ஏற்பாடு செய்தனர். இவர்களது உயர்ந்த செயலாலும் கதிர்மணி ஜமீன் உரிமை கேட்காததாலும் இப்போதைய ஜமீன் நிர்வாகமும் பழையதை மறந்து விலகினர். கதிர்மணி மகன் சவுந்தரராஜன், மனைவி ஜூலி, பேத்தி சுந்தரவல்லி மறைந்தவர்கள் படங்கள் முன் ஆத்மாத்மாக வணங்கி விடை பெற்றனர். அமெரிக்கா சென்றனர். உதவி செய்தவருக்கு மூன்று தலைமுறைகள் பணிந்து வணங்கி நினைவு கூர்ந்து நன்றி செய்து சேரிட்டிஸ் அவர்கள் பெயரில் ஆரம்பித்தது கதிர்மணிக்கு மிகப்பெரிய கடமையாக உரிமையாக நினைவு கூர்ந்தார், மகிழ்ந்தார்.
நண்பர்களே, நன்றி சொல் உதவி செய்தவருக்கு நன்றி சொல்வதை விட அவர்கள் வாழ்வில் அவர்கள் செய்த அந்த உதவிகள் பலரும் அறிய பல காலம் பல சேவைகள் மூலம் அவர்களது பெயர் மக்களிடம் நிலை பெற கதிர்மணி ஏற்பாடு செய்துள்ளார். இதனால் பல பிரிவுகளிலும் அவர்கள் செய்த புண்ணியம் என்று பலர் போற்றும் வண்ணம் இதுக்கு காரியங்கள் நடந்தது. இதனால் அமெரிக்காவில் வாழ்ந்தாலும் உடையார்பாளையம் நிகழ்ச்சிகளின் நினைவில் வாழ்ந்து மகிழ்ந்தார் கதிர்மணி. இத்துடன் இக்கதை முடிகிறது. வேறொரு குரலுடன், அதன் கருத்துடன், கதையுடன், பொருளுடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் கதை நிகழ்வுகள் நிகழ்வுகள் படங்கள் யாவும் கற்பனையே, எதையும் யாரையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய பணி செய்திட கேட்டுக்கொள்கிறேன். தமிழ் சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த மனங்கவர் முருகன் அருளால் தமிழ் மேலும் வளர்ந்திட வேண்டி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.